கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, இந்த நாளுக்கானது, வருகிற நாட்களுக்கானது, வருகிற மாதங்களுக்காக கர்த்தர் சொன்ன ஒரு நல்ல வார்த்தை ஏசாயா முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். ஏசாயா முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். நீ எனக்கு விரோதமாய் கொத்தரித்து வீரியம் பேசினதின் செவிலியில் ஏறப்படினால் நான் என் துரட்டை உன் மூக்கிலும் என் கடிவாளத்திலும் உன் வாக்கிலும் போட்டு நீ வந்த வழியே உன்னை திரும்ப பண்ணுவேன். இந்த இதுக்கு ஒரு அடையாளத்தையும் சொல்லியிருக்கிறார். சூழ்நிலை சாதகமற்ற சூழ்நிலையா இருக்கலாம். இந்த ரப்சாக்கே கொத்தளம் கட்டிட்டான், வெளியே போக முடியல, எல்லாம் அடைக்கப்பட்ட வாசலா இருக்கு, என்ன செய்யன்னு தெரியல. அதுல வேற நிந்திக்கிறான், அற்பமாய் பேசுறான், உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு. தேவன் அவனுக்கு கொடுத்த வார்த்தை தான் இந்த வார்த்தை. நீ அதை பற்றி கவலைப்படாத, நீ கர்த்தரை நம்பி வந்ததால் நீ அவனுடைய நிந்தனையை ஒன்னும் கேட்காத, அவன் வந்த வழியே திரும்பி போவான். நான் அவனுக்கு மூக்குக்குள்ள ஒரு தொட தொரட விட்டு அவன் வீரியம் பேசுனதுனால நான் கடிவாளத்தை போட்டு இழுத்துருவேன். இதுக்கு அடையாளம் சொல்றாரு பாருங்க. இந்த வருஷத்துல தப்பி பயிராகிறது உனக்கு கிடைக்கும், இரண்டாம் வருஷத்துல தானாய் விளையும், மூன்றாவது வருஷத்துல நீ விதைத்து அறுத்து திராட்சை தோட்டங்களை நட்டு நீ நல்ல ஹாப்பி ஆயிரு. இது அடையாளம். சொல்லி சூழ்நிலை சாதகம் அற்ற சூழ்நிலையா இருக்கலாம். ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்று போய் கர்ப்பம் செத்து போன பிறகு தேவன் அந்த சூழ்நிலையை மாற்றி வாக்குத்தத்தத்தின்படி அவனுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்தால், நான் சொல்றேன், இந்த மாதத்துல அநேகர் நான் நீங்க எதிர்பார்க்கிற கர்ப்பத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து பலப்படுத்துகிற கர்த்தர். சூழ்நிலை சாதகமற்ற சூழ்நிலை இருக்கலாம், ஆனால் சூழ்நிலையை சாதகமாக்கி தருகிற கர்த்தர். சிறைச்சாலைக்குள்ள இருக்கிற யோசேப்பு, ஒரு சிறைச்சாலையின் அனுபவத்துல நீங்க இருக்கலாம், ஆனா உங்களுக்கு ஒரு பெரிய விடிவை கர்த்தர் வைத்திருக்கிறார். என்ன விடிவு? உங்களுக்கு நீங்க தான் விவேகமும் ஞானமும் உள்ள தேவ ஆவியை பெற்ற பிள்ளைகள். உங்களை போல பூமியில ஒருத்தர் இல்லைன்னு ராஜாவாக அடுத்த ஸ்தானத்துல கர்த்தர் கொண்டு உயர்த்தி உங்களை வைத்து ஆள பிறந்த உங்களை கொண்டு ஆள வைப்பார்.
ஆள வைக்கிற கர்த்தர். அது மட்டும் இல்லை, தானியேலை பாருங்க, ஜெபத்துல தரித்திருந்தால் பொறாமையில சூழ்நிலை சாதகமற்ற சூழ்நிலை சிங்க கபியில போட்டாங்க. நான் சொல்லி பனிஷ் பண்ணிட்டாங்க. ஆனா அதுல இருந்து வெளியே வந்து பொறாமப்பட்டவங்க உள்ள போனாங்க. அவன் அந்த அரசாளுகிற ஒரு பெரிய பதவியில இருந்தான். நான் சொல்றேன், இந்த மாதத்துல சூழ்நிலை சாதகமற்ற இருந்தால் உங்களுடைய காரியம் வாய்க்கும். மொர்தெகாயினுடைய காரியம் காரியம் மாறுதலாய் முடிந்ததே. தூக்கு மரம் வைத்த பிற்பாடு தான் இந்த காரியம் மாறுதலாய் முடிகிறது. உயர்த்தப்பட்டான் பாருங்க. உங்களுடைய காரியம் நெக்கு மொமெண்ட்ல இந்த மாதத்துல உங்களுக்கு காரியம் மாறுதலாய் முடியும். நீங்க நினைத்த அநேக காரியங்கள் உங்களுக்கு வாய்க்கும். நினைப்பதற்கு மேல சிறைச்சாலையில் இருந்த பேதுருவை ஆண்டவர் தட்டி அவனை வெளியே கொண்டு வந்து வெளியே விட்டாரா? அந்த தேவன் உங்களை விடுவிக்க வல்லவர். அநேகருடைய கேஸ்ல இருந்து விடுதலை. நீங்க நினைத்த அநேக காரியங்கள் நடக்கும் இந்த மாதத்தில். அப்படி பரலோகத்தின் தேவன் உங்களுக்கு காரியங்களை வாய்க்க பண்ணி உங்களுக்கு அற்புதம் செய்வார். எங்களெல்லாம் தகப்பனே, சூழ்நிலை சாதகமற்ற சூழ்நிலையிலும் எங்களுக்கு சாதகமாக்கி தருத்து எங்களை தாங்குகிற கர்த்தர். பேதுரு, யோவான், யாக்கோபெல்லாம் மறுரூப மலையில ஆண்டவருடைய காட்சியை பார்த்தபோது தன்னை மறந்தது போல ஒரு மகிழ்ச்சி இந்த மாதத்துல இவர்களை தங்கும். மனமகிழ்ச்சி பொங்கும். இவங்க பூமியில நிலைத்திருப்பாங்க. எல்லாம் நன்மைக்கு எதுவாய், இதுவரையிலும் கிடைக்காததெல்லாம் கிடைக்கும், வராதது வரும். ஆண்டவரே, அவங்க நினைக்கிறதுக்கு மேல அரியர் பணம் கூட சேர்ந்து வரும். அப்படி கர்த்தர் கிருபை கொடுத்து மகிழ்ச்சியாய் வைக்க சித்தமாய் இருக்கிறீர். ஆண்டவருடைய மகிமை அவர்களை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.